அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. ஸதகல்லாஹுல் அஸீம். வல்லவனை போற்றி வள்ளல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி தீனில் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மர்சா மாணவர்களுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வலில்லாஹி அஸ்மாவுல் ஹுஸ்னா, அஸ்மாவுல் ஹுஸ்னாவை அழகான அல்லாஹ்வுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கிறது. ஃபதுஊ பிஹா, அதை கொண்டு நீங்கள் சொல்லி அழகான பேரை சொல்லி அல்லாஹ் துவா செஞ்சால் துவாவெல்லாம் கபூலாக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட அஸ்மால் ஹுஸ்னாவை மருசா மாணவர்கள் பயிற்சி எடுக்கின்றார்கள். அவங்க மனப்பாடம் செய்து நல்ல தீன் இஸ்லாத்தை படித்து பிற மக்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய, உலக அனைத்து மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக, நல்ல பிள்ளைகளாக வளர்வதற்கு அல்லாஹ் துவாவை கபூல் செய்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லாஹி அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவ அர்-ரஹ்மானு அளவற்ற அருளாளனே, யா ரஹீம் நிகரற்ற அன்புடையோனே, யா மலிக் பேரரசனே, யா குத்தூஸ் பரிசுத்தமானவனே, யா சலாம் சாந்தி அளிப்பவனே, யா மூமினு அபயம் அளிப்பவனே, யா முஹைமினு அரவணைத்து காப்பவனே, யா அசீஸு யாவையும் மிகைத்தவனே, யா ஜப்பாரு அதிகாரத்தன்மை உள்ளவனே, யா முத்தகப்பிரு பெருமைக்குரியவனே, யா ஹாலிக்கு சிருஷ்டிப்பவனே, யா பாரி உண்டாக்கிறவனே, யா முசவ்விரு வடிவம் அமைப்பவனே, யா கஃபாரு மிக மன்னிப்பவனே, யா கஹாரு அடக்கி ஆள்பவனே, யா வஹாபு பெருங்கொடையாளனே, யா ரஜ்ஜாக்கு உணவளிப்பவனே, யா ஃபத்தாஹு வெற்றி அளிப்பவனே, யா அலீமு மிக அறிந்தவனே, யா காபிது, இறுக்கி பிடிப்பவனே. யா பாசித்து, தாராளமாக தருபவனே. யா ஹாஃபிது, தாழ்த்துபவனே. யா ராஃபிஅ, உயர்த்துபவனே. யா முஇஸ்ஸு, கண்ணியமளிப்பவனே. யா முதில்லு, இழிவுபடுத்தவனே. யா சமீயு, யாவற்றையும் செவியேற்பவனே.
யாவற்றையும் சந்திப்பவனே.
யா பசீரு, அனைத்தும் பார்ப்பவனே. யா ஹக்கமு, தீர்ப்பளிப்பவனே. யா அதிலு, நீதியாளனே. யா லத்தீஃபு, பாசமுள்ளவனே. யா ஹபீரு, அந்தரங்கம் அறிபவனே. யா ஹலீமு, சாந்தமுள்ளவனே. யா அலீமு, மகத்துவம் மிக்கவனே. யா கஃபூரு, மன்னிக்கிறவனே. யா ஷக்கூரு, நன்றி பாராட்டுகிறவனே. யா அலியே, உயர்வானவனே. யா கபீரு, மிக பெரியவனே. யா ஹாஃபிது, பாதுகாவலனே. யா முகீத்து, உணவை உற்பத்தி செய்பவனே.
உணவை உற்பத்தி செய்பவனே.
யா ஹசீபு, கணக்கு கேட்பவனே.
கணக்கு கேட்பவனே.
யா ஜலீலு, மாண்பு மிக்கவனே. யா கரீமு, சங்கைக்குரியவனே. யா ரகீபு, கண்காணிக்கிறவனே. யா முஜீபு, முறையீட்டை ஏற்பவனே.
முறையீட்டை ஏற்பவனே.
யா வாசியே, விசாலமானவனே. யா ஹக்கீமு, ஞானம் நிறைந்தவனே. யா வதூது, உள்ளம் மிக்கவனே. யா மஜீது, மேன்மைக்குரியவனே. யா பாயிசு, மரித்தவர்களை எழுப்பவனே. யா ஷஹீது, சாட்சியாளனே. யா ஹக்கு, மெய்ப்பொருளானவனே. யா வக்கீலே, பொறுப்பேற்பவனே. யா கவியே, வல்லமை மிக்கவனே. யா மத்தீனே, உறுதி வாய்ந்தவனே. யா வலியே, உதவியாளனே. யா ஹமீது, புகழுக்குரியவனே.
மூலக்கூறியவனே.
யா முஹ்சி சூழ்ந்து அறிபவனே.
யா முஹ்சி சூழ்ந்து அறிபவனே.
யா முபதியு இல்லாமையிலிருந்து உண்டாக்குபவனே.
யா முஹ்தியு எல்லாமையிலிருந்து உண்டாக்குபவனே.
யா முஈது இறுதியில் மீட்டுக் கொள்பவனே.
யா முஈது இறுதியில் மீட்டுக் கொள்பவனே.
யா முஹியி உயிர்ப்பிக்கிறவனே.
யா முஹ்யி உயிர்ப்பிக்கிறவனே.
யா முமீத்து மரணிக்கச் செய்பவனே.
யா முமீத்து மரணிக்கச் செய்பவனே.
யா ஹய்யு நித்திய ஜீவனானவனே.
யா ஹய்யு நித்திய ஜீவனானவனே.
யா கய்யூம் என்றும் நிலைத்திருப்பவனே.
யா கய்யூம் என்றும் நிலைத்திருப்பவனே.
யா வாஜிது நினைத்ததை பெறுபவனே.
யா அளித்ததை பெறுபவனே.
யா மாஜிது மேன்மைக்குரியவனே.
யா மாஜித் நேர்மைக்குரியவனே.
யா வாஹிது தனித்தவனே.
யா வாஹித் தனித்தவனே.
யா அஹது ஏகனே.
யா அஹது ஏகனே.
யா சமது எந்த தேவையும் மற்றவனே.
யா சமது எந்த தேவையும் மற்றவனே.
யா காதிரு ஆற்றல் உள்ளவனே.
யா காதிர் ஆற்றல் உள்ளவனே.
யா முக்ததிரு ஆற்றல் பெற செய்பவனே.
யா முக்ததிர் ஆற்றல் பெற செய்பவனே.
யா முஅக்கிரு பிற்படுத்தி வைக்கிறவனே.
யா முஅக்கிர் பிற்படுத்தி வைக்கிறவனே.
யா அவ்வலு ஆதியானவனே.
யா ஆதியானவனே.
யா ஆகிரு இறுதியானவனே. யா லாஹிரு பகிரங்கமானவனே. யா பாத்தினு அந்தரங்கமானவனே. யா வலியு அதிகார பொறுப்புள்ளவனே.
யா வலி அதிகார பொறுப்புள்ளவனே.
யா முத்தஆலி மிக்க உயர்வானவனே.
யா முத்தஆலி மிக்க உயர்வானவனே.
யா பர்ரு பேருபகாரவனே.
யா பர்ரு பேருபகாரவனே.
யா தவ்வாப்
யா
தௌபாவை அங்கீகரிப்பவனே.
தௌபாவை அங்கீகரிப்பவனே.
யா முன்தகிம்
யா முன்தகிம்
பழிவாங்கக்கூடியவனே.
பழிவாங்கக்கூடியவனே.
யா அஃபூ மன்னிப்பவனே.
யா அஃபூ மன்னிப்பவனே.
யா ரஊஃப் இரக்க சிந்தனை உள்ளவனே.
யா ரஊஃப் இரக்க சிந்தனை உள்ளவனே.
யா மாலிகுல் முல்கு அரசாட்சிக்குரியவனே.
யா மாலிகுல் முல்க் அரசாட்சிக்குரியவனே.
யா தல் ஜலாலி வல் இக்ராம் கம்பீரமும் கருணையும் உடைபவனே. யா முக்சித்தே நீதி செலுத்துபவனே. யா ஜாமிய ஒன்று சேர்ப்பவனே. யா கனியே சீமானே. யா முகனி சீமானாக்கி வைப்பவனே. யா மானியே துன்பம் வராமல் தடுப்பவனே. யா லாரு துன்புற செய்பவனே. யா நாஃபி பயனளிப்பவனே. யா நூறு ஒளியானவனே. யா ஹாதி நேர்வழி காட்டுகிறவனே.
யா பதியே, புதுமையாக்க படைப்பவனே. யா பாக்கி, என்றும் நிலைத்திருப்பவனே. யா வாரிசு, உரிமையாளனே. யா ரசீது, நேர்வழி காட்டுகிறவனே. யா சபூரு, மிக்க பொறுமையாளனே. அல்லாஹுவே, இந்த அஸ்மால் ஹுஸ்னாவின் பரக்கத்தை கொண்டு எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஐங்கால தொழுவக்கூட பிள்ளைகளாக வளர வைப்பாயாக. ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக எங்களை ஆக்குவாயாக.
ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக எங்களை
உலக முஸ்லீம்களுடைய அனைத்து பிள்ளைகளையும் நல்ல மார்க்க கல்வியை கற்று சாலிஹான பிள்ளைகளாக ஆக்குவாயாக. யா ரஹ்மானே. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.